மருத்துவ குணம் நிறைந்த பாதாம் பிசின் எந்தெந்த நோய்களுக்கு மருந்தாகப்படுகிறது? பாதாம் பிசின் பாதாம் மரத்துல வடியக்கூடிய சாறுல இருந்து எடுக்கக்கூடியது. இந்த சாற்றை உலர்த்தி பிசினா விற்பனை பண்றாங்க. இதுல எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இந்த பிசின் பழுத்து மஞ்சள் நிறத்துல இருக்கும். இது பண்டைய காலம் தொட்டு சீனா, இந்தியால ஆயுர்வேத மருத்துவத்துல பயன்படுத்தப்படுது. இந்த பிசின் சாப்பிட்றதுனால உடம்புல பல நோய்களை இது குணமாக்கும். இது பத்தின முழுமையான விவரத்தை பார்க்கலாம். பாதாம் பிசின் உடம்புல இருக்கக்கூடிய அதிகமான ஊட்டச்சத்தை உறிஞ்ச உதவுது. இதுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் சிறந்த செரிமானத்துக்கு உதவுறது மட்டுமில்ல, குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. வயிறு உப்பு சத்தை இது குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. கேலரிஸ் குறைவாகவும் நீர் சத்து அதிகமாகவும் இருக்கு. இதனால வெயிட் குறைக்கிறதுல ரொம்பவும் ஹெல்ப் பண்ணும். உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்பை குறைக்கிறதுக்கு இந்த பாதாம் பிசின் ஹெல்ப் பண்ணுது. கொலஸ்ட்ரால ரத்த ஓட்டத்துல உறிஞ்சுறதை தடுக்குது. இதுல இருக்கக்கூடிய சேர்மானங்கள் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது. இதன் காரணத்தினால உயர் ரத்த அழுத்தம் இருக்கவங்க இதை சாப்பிடுறது ரொம்ப நல்லது. பாதாம் பிசின கால்சியம், பாஸ்பரஸ் அதிகப்படியான புரதசத்து இருக்கிறதுனால நம்ம எலும்பை வலுவாக்குது. இது பெரியவங்க எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. ஆண்கள் விந்தணு குறைபாட்டால சிரமப்பட்டா பாதாம் பிசின் அதுக்கு நல்ல தீர்வு கொடுக்கும். இதுக்கு காரணம் இதுல இருக்கக்கூடிய அதிகப்படியான ஜிங்கும் புரதம் தான். இது ஆண்களுடைய விந்தணு குறைபாட்டை நீக்கி ஆண்மையை அதிகரிக்கும். உடம்புல வெப்பம் அதிகமா இருக்கவங்க பாதாம் பிசின் சாப்பிடுறது நல்லது. இது வெப்பத்தை குறைக்கும், நீர்க்கடுப்பு, வயிற்று வலி பிரச்சனைகளையும் தடுக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.